சைபர் மோசடிகள் குறித்த மெகா புத்தகத்தை பதினைந்து நிமிடங்களில் உருவாக்கி அசத்திய பள்ளி மாணவர்கள். அறுபத்திரண்டு பூஜ்ஜியம் பக்கங்கள் கொண்ட விழிப்புணர்வு புத்தகத்தை பதினைந்து நிமிடங்களில் உருவாக்கி ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். நாடு முழுவதும் தொடர்ந்து அதிகரித்து வரும் சைபர் குற்றங்கள் குறித்து தமிழக காவல்துறையினர் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் பல்வேறு விதமான சைபர் மோசடிகள் மற்றும் பொதுமக்கள் அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்த அறுநூற்று இருபது பக்கங்கள் கொண்ட மெகா புத்தகத்தை உருவாக்கி பள்ளி மாணவர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளனர். அதன்படி சென்னை பரங்கிமலை பகுதியில் உள்ள செயின்ட் தாமஸ் அகாடமி பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் அறுநூற்று இருபது மாணவர்கள் இணைந்து பதினைந்து நிமிடங்களில் அறுநூற்று இருபது தனித்துவமான சைபர் பாதுகாப்பு குறிப்புகளை எழுதி அறுநூற்று இருபது பக்கங்களைக் கொண்ட ஒரு மெகா புத்தகத்தை உருவாக்கி ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். பள்ளி மைதானத்தில் பல்வேறு குழுக்களாக வட்ட வடிவில் அமர்ந்த மாணவர்கள் கே ஒய் சி மோசடி, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக ஊடக மோசடி, மின்னஞ்சல் அல்லது போலியான இமெயில்கள் அனுப்பி செய்யும் மோசடிகள் என பல்வேறு விதமான சைபர் மோசடிகள் குறித்த விவரங்களையும் இவற்றில் இருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து விழிப்புணர்வு தகவல்களையும் புத்தகமாக உருவாக்கி அசத்தியுள்ளனர். அதிகரித்து வரும் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு தகவல்கள் அடங்கிய அறுநூற்று இருபது பக்கங்கள் கொண்ட புத்தகத்தை பதினைந்து நிமிடங்களில் உருவாக்கி உலக சாதனை படைத்த மாணவர் மாணவிகளுக்கு ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் கார்த்திக் குமார் மற்றும் நிர்வாக இயக்குநர் மோனிகா ரோஷினி ஆகியோர் உலக சாதனைக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் இயக்குநர் மற்றும் தாளாளர் எட்வின் லாரன்ஸ் மற்றும் முதல்வர் சிஸ்டர் மேரி மஞ்சுளா ஆகியோர் உடனிருந்தனர்.